அம்பிகையை கொண்டாடுவோம், கருமாரி அம்பிகையை கொண்டாடுவோம். மஞ்சனத்தை பூசி வரும் மாங்காட்டு நீலியம்மா, குங்குமத்தை அள்ளி தந்து குறி சொல்லும் சூலியம்மா, எங்கள் அன்னை மாரியம்மா. அம்பிகையை கொண்டாடுவோம், கருமாரி அம்பிகையை கொண்டாடுவோம், அம்பிகையை கொண்டாடுவோம், கருமாரி அம்பிகை. தேடி வந்த உந்தனையே சின்னாத்தா, நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறை கேட்டுக்கிட்டு, இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறை கேட்டுக்கிட்டு வளமான வாழ்வு கொடு மாரியாத்தா, நல்ல வழிகளையே காட்டி விடு மாரியாத்தா, உந்தன் பெருமை இந்த உலகில் எடுத்து பாடாத்தா.
ஆ ஆ. எனக்குன்னா தெரியும். நான் வீடியோ எடுக்க வந்தேங்க கேரளா.
Hi hello guys, welcome back to S2 Ghost Entertainment. நம்ம இந்த வீடியோவில் பார்க்குற இந்த கோயிலை நம்ம முன்னாடி வந்த வீடியோவிலே பார்த்துருக்கோம். ஆனால் அப்போது இந்த கோயிலோடைய பால்குடம் திருவிழாவை நம்ம விரிவாக பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறது இந்த கோவிலோட, அதாவது கோயிலுடைய பேர் ஸ்ரீதேவி துர்கை அம்மன் திருக்கோயில். இந்த கோயிலோடைய தீமிதி திருவிழாவை தான் நம்ம பார்க்க போகிறோம் இப்போது. நம்மளுடைய சேனலில் இதுக்கு முன்னாடியே தீமிதி திருவிழாவை பற்றி நம்ம போட்டிருக்கோம். ஆனால் இப்போ போடுற வீடியோ எங்களுக்கு ரொம்பவே புதுசாகவும் ரொம்ப பார்க்க அழகாகவும் இருந்துச்சு. இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, அங்கே அது வந்து ரொம்ப பெரிய இடம். நாங்கள் முதல்ல பண்ண வீடியோவில் அது ஒரு பெரிய ஒரு மைதானத்தில் நடந்த ஒரு தீமிதி திருவிழா. ஆனால் இது தினசரி நம்ம வந்து பயன்படுத்துகிற சாலையில் இடத்த உண்டாக்கி அதில் எல்லா மக்களும் தங்களுடைய வேண்டுதலை கற்பூரம் வழியாகவும் அப்புறம் இந்த காசு காயின் வழியாகவும் வேண்டி அதில் போடுறத பார்த்தோம் நாங்கள். இந்த விஷயம் எங்களுக்கு ரொம்பவே புதுசாக பட்டுச்சு. போன வாட்டி நாங்கள் எடுத்த இதுவில் இந்த வீடியோவில் இந்த விஷயம் நாங்கள் பார்க்கல. புது புது விஷயத்தை பார்க்கும் போது தான் நம்மளுக்கு தெரியுது நம்ம கரெக்டான ஒரு கோயிலில் தான் போய் நம்ம எடுக்கிறோன்னு. ஏன்னா நம்ம வரிசையில் நம்ம பார்த்துட்ருக்கிறது பழமையான, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப புதுமையான கோயில்களை தான் நம்ம வந்து பார்த்துட்டு வரோம்.
சேர்ந்த ரெண்டு பொண்ணு தாயி சேலமா நகரினிலே கோட்டை மாரியம்மா, சிங்கப்பூர் நாட்டிலே வீரமா காளியம்மா, சேலமா நகரினிலே கோட்டை மாரியம்மா, சிங்கப்பூர் நாட்டிலே வீரமா காளியம்மா, மலை மேல வாழுகின்ற இஞ்சி பாற மாரியம்மா, மலை மேல வாழுகின்ற இஞ்சி பாற மாரியம்மா, மைசூரில் குடிகொண்டால் மூகாம்பி தேவியம்மா, அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி, அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி. உன்மகளே தேவியம்மா பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி வீரம்மா காளியம்மா. மேல்மலையனூரில் அமர்ந்தவளே ஓம் சக்தி, மேல் மருவத்தூரில் கோயில் கொண்ட ஆதிபராசக்தி, மேல்மலையனூரில் அமர்ந்தவளே ஓம் சக்தி, மேல் மருவத்தூரில் கோயில் கொண்ட ஆதிபராசக்தி, மயிலையிலே வாழுகின்ற முண்ட கன்னியம்மா, மாங்காடு தனி வாழும் காமாட்சியம்மா, மயிலையிலே வாழுகின்ற முண்ட கன்னியம்மா, மாங்காடு தனி வாழும் காமாட்சியம்மா, வீரபாண்டியிலே கௌமாரியம்மா, வீரபாண்டியிலே கௌமாரியம்மா, விசய வடாவிலே கனக துர்க்கையம்மா, விசய வடாவிலே கனக துர்க்கையம்மா, சிவகங்கை சீமையிலே வெட்டுடையா காளியம்மா, சிந்தலை கரையிலே வெக்காளியம்மா, சிவகங்கை சீமையிலே வெட்டுடையா காளியம்மா, சிந்தலை கரையிலே வெக்காளியம்மா, படபத்திர காளியம்மா பாடகட்டி மாரியம்மா, படபத்திர காளியம்மா பாடகட்டி மாரியம்மா, அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி, அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி. பொன்மகளே தேவியம்மா பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி வீரம்மா காளியம்மா. கண்ணபுர நாயகியே மாரியம்மா, கண்ணபுர.
பார்த்தீங்கன்னா மணி 2 மணி, 4 மணிக்கு தான் நெருப்பு மிதிக்க போகிறாங்க. அப்படி கொழுந்து விட்டு எரியுது பாருங்க.
சோற்றாணிக்கர பகவதி அம்மா, கொடுங்கல்லூர் பகவதி அம்மா, சோற்றாணிக்கர பகவதி அம்மா, வைலோக மாரியம்மா வைத்தூரு மாரியம்மா, வைலோக மாரியம்மா வைத்தூரு மாரியம்மா, வரங்களை தந்திடுவாள் வடகாடு மாரியம்மா, வரங்களை தந்திடுவாள் வடகாடு மாரியம்மா. கேட்டதெல்லாம் கொடுப்பவளே கீழாத்தூர் நாடியம்மா, கேட்டதெல்லாம் கொடுப்பவளே கீழாத்தூர் நாடியம்மா, தங்க முகம் கொண்டவளே தஞ்சை முத்து மாரியம்மா, தங்க முகம் கொண்டவளே தஞ்சை முத்து மாரியம்மா. நெஞ்சமெல்லாம் சிலுக்கும் எங்கள் வெண்கல பிடாரியம்மா, நெஞ்சமெல்லாம் சிலுக்கும் எங்கள் வெண்கல பிடாரியம்மா. அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி, அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி. பொன்மகளே தேவியம்மா பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா அறந்தாங்கி வீரம்மா காளியம்மா. திண்டுக்கல் நகரினிலே கோட்டை மாரியம்மா, திண்டுக்கல் நகரினிலே கோட்டை மாரியம்மா, செந்தூரில் கோயில் கொண்ட சந்தன மாரியம்மா, செந்தூரில் கோயில் கொண்ட சந்தன மாரியம்மா, வால்பாறை நகரினிலே காமாட்சியம்மா, வால்பாறை நகரினிலே காமாட்சியம்மா, அக்கமல கருமலே வேளாங்கண்ணியம்மா, அங்கள குறிச்சியிலே முத்துமாரியம்மா, அக்கமல கருமலே வேளாங்கண்ணியம்மா, அங்கள குறிச்சியிலே முத்துமாரியம்மா, ஆனைமலை வாழுகின்ற மாசாணியம்மா, ஆனைமலை வாழுகின்ற மாசாணியம்மா, பெரிய பாளையத்தில் பாளையத்தம்மா, பெரம்பூர் வாழுகின்ற வீரம்மா காளியம்மா, பெரிய பாளையத்தில் பாளையத்தம்மா, பெரம்பூர் வாழுகின்ற வீரம்மா காளியம்மா, பட்டுக்கோட்டை நாடியம்மா பாத்தருள வேணுமம்மா, பட்டுக்கோட்டை நாடியம்மா பாத்தருள வேணுமம்மா, அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகியே அரியநாச்சி அம்மா, அம்மா அகில அண்ட கோடி பிரமாண்ட நாயகியே அரியநாச்சி அம்மா, என் உயிர் காத்த தாயே ராஜகோபாலபுரம் வாழுகின்ற முத்துமாரியம்மா, முத்து மாரியம்மா. உன்மகளே தேவியம்மா பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா அறந்தாங்கி வீரம்மா காளியம்மா, உன்மகளே தேவியம்மா பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா அறந்தாங்கி வீரம்மா காளியம்மா, திருவப்பூரில் வாழ்பவளே முத்து மாரியம்மா, திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரியம்மா, திருவப்பூரில் வாழ்பவளே முத்துமாரியம்மா.
ஏறும் இந்த அம்பாள் கிட்ட. அந்த மாதிரி எல்லாரும் வந்து அம்பாளை வணங்கணும்னு நான் ஆசைப்படுறேன். எல்லாரும் வந்து வணங்குங்க, எல்லா காரியமும் சித்தியாகும்.